KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் பார்க்குற டாபிக் இதய நோயாளிகள் எப்படி ரமலான் நோன்பு பிடிப்பது என்று. பொதுவாக ஸ்டேபிளாக கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய கார்டியாக் பேஷண்ட்ஸு தன் டாக்டரை கன்சல்டேஷன் வாங்கிட்டு அட்வைஸ் கேட்டுட்டு நீ தாராளமாக நோன்பு பிடிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்தெந்த பேஷண்ட்லாம் நோன்பு பிடிக்காதுன்னா, எந்தெந்த நோயாளிக்கு அடிக்கடி செஸ்ட் பெயின் வருதோ அவங்களும், எந்த நோயாளிகளுக்கு இதய செயலிழப்பு அதாவது கார்டியாக் ஃபெயிலியர் இருக்குதோ அவங்களும், எந்தெந்த நோயாளிகளுக்கு அடிக்கடி மூச்சுத்திணறல் வருதோ, எந்தெந்த நோயாளிகள் அடிக்கடி ஃபெட்டிகபிலிட்டி அதாவது ஈஸியாக டயர்டாகிறாங்களோ அவங்களோ, அப்படி இல்லைன்னா எந்தெந்த நோயாளிகள் வந்து அதிகமாக நீர் போடக்கூடிய டயபெட்டிக்ஸ் மாதிரி எடுத்துக்கிறாங்களோ அவங்களும், ப்ளஸ் ஒரு 2 மாதத்துக்கு 6 வாரத்துக்குள்ள இடையில வந்து ஹார்ட் அட்டாக்கோ அல்லது ஹார்ட் அட்டாக்கான சிகிச்சை ஆஞ்சியோபிளாஸ்டியோ அப்படி இல்லாட்டா சர்ஜரியோ பண்ண நோயாளிகள், இது போக ஹார்ட் வால்வுல நோயுள்ள நோயாளிகள், ப்ளஸ் இரத்த உறைவை தடுக்கக்கூடிய எக்கோஸ்பிரின், குளோபிடோக்ரல் போன்ற மாத்திரை நோயாளிகள், மெலிக்னன்ட் அரித்மியா சொல்லுவாங்க, அதாவது இதய துடிப்புல வந்து உயர்தரமான மாற்றங்கள் உள்ள நோயாளிகள், இன்னும் இது போக கான்ஸ்டன்ட் அப்சர்வேஷன் அதாவது உயர் தர சிகிச்சை கான்ஸ்டண்டாக தேவைப்படக்கூடிய நோயாளிகள் வந்து நோன்பு பிடிக்கிறதை அறவே தவிர்க்க வேண்டும். அவங்க நோன்பு பிடிச்சா அவங்களுடைய இதயத்தின் நிலைமை வந்து மோசமடையலாம். சரி, இதய நோயாளிகள் தங்கள் டாக்டர் அட்வைஸ் பண்ணி நோன்பு பிடிக்கும் போது என்னென்ன விதிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றால், இஃப்தாருக்கு அப்புறம் சாப்பிடும்போது சாப்பாடை பிரித்து பிரித்து சாப்பிடணும். 2 வேளை 3 வேளைக்கு சாப்பிட பதிலாக அது 5 வேளையை பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். இஃப்தார் டைமில் இரவு நேரத்தில் வந்து அதிகமாக தண்ணீர் குடிக்கிறத, அதிகமாக லிக்விட் குடிக்கிறத குறைச்சிக்கிறணும். காரணம் அது வந்து கார்டியாக் ஓவர்லோட் பண்ணலாம். இஃப்தார் டைம்லையும் சஹர்லையும் மற்ற நேரங்களில் இரவுலையும் அதிக உப்புள்ள பொருள்களையும் அதிக கொலஸ்ட்ரால் அதாவது கொழுப்புள்ள பொருள்களையும் அவாய்ட் பண்ணணும். நிறைய ஃபைபர்ஸ் அதாவது நார்ச்சத்து உள்ள காய்கறிகள் பழங்களை சேர்த்துக்கணும். ஃப்ளூயிடை ரெஸ்ட்ரிக்ஸாக வச்சுக்கணும். ப்ளஸ் இது போக வந்து மிதமான வாக்கிங் போய்க்கலாம். ஸோ இதை மாதிரி இதை ஃபாலோ பண்ணால் கார்டியாக் பேஷண்ட்ஸ் வந்து சேஃபாக நோன்பு பிடிக்கலாம். நான் மேலே கூறிய 10 வகையினர் வந்து கண்டிப்பாக நோன்பு பிடிக்கிறதை தவிர்க்க வேண்டும். மற்ற நோயாளிகள் எல்லாரும் ஸ்டேபிளாக கண்ட்ரோலாக இருக்கிற நோயாளிகள் உங்கள் டாக்டரை கலந்து ஆலோசித்து அவங்க அட்வைஸை பெற்று நோன்பு பிடிக்கலாம். நன்றி.